ஐயோ, என்ன அழகா இருக்க. பாவாடதாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்க மார்க்க. உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியல.
होशियार बड़ी दारू की मुझे तोड़ चढ़ी, पी जाऊंगी खड़ी खड़ी, मंगवा दो कोई मुझे लाल परी।
பேர் என்ன? ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கு, நீ பாக்குற பார்வையில ஒரு சொக்கு.
இதுக்கு மேல உங்களுக்கு வார்த்தையே வரமாட்டேங்குது இல்ல?
வரமாட்டேங்குதுடா. டேய், புசுவானமெல்லாம் வர்றாடா.
இந்த சினிமாவில் எத்தனையோ பேருக்கு சான்ஸ் கிடைக்கி. சும்மா இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணாலே சான்ஸ் கொடுத்துறானுங்க. இவா வந்து வெறித்தனமாக ரீல்ஸ் பண்ணுறா. கண்டிப்பாக இவாளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தே ஆகணும். அது வந்து தமிழ்நாட்டில் கொடுக்க வாய்ப்பு இல்லை, பாலிவுட்லேயும் கொடுக்க வாய்ப்பு இல்லை, எங்கேயாட்டும் ஒரு இடத்துலையாட்டும் கொடுங்கடா.
நாங்களும் பிளேயர் தான் சார். ஆனால் எங்களுக்கு ஃபுட்பால் எல்லாம் தெரியாது. ஆனால் எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல.
நம்ம எல்லாரும் உண்மையாகவே பூமியில தான் இருக்கோமா, இல்லைன்னா வேறு ஏதாட்டும் கிரகத்துக்கு போயிட்டோமா? எதை வச்சு சொல்கிறேன்னா, அர்ரா என்ன அடக்க உடக்கமாக ரீல்ஸ் பண்ணுறா, அதுவும் சரியில்லை. இவாளுக்கும் அடக்கம் உடக்கத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நம்பவே முடியலையே.
சார் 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 பயப்படாதீங்க சார். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க.
சொல்லா சொல்லு என்னை வாட்டும்
சாரிங்க, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம். எனக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா உடனே சொல்லிடுவேன். அப்புறம் அந்த விபூதி எடுக்கும் போது கூட ஒரு சின்ன ஸ்ட்ரீக் பாருங்க, இப்ப கூட இருக்கு. சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, நல்லா இருந்துச்சு.
எல்லாரும் மாதிரியும் கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடி ரீல்ஸ் பண்ணுறதை விட இவங்கள மாதிரி வந்தோமா, அதுவும் சேரீ உடுத்திட்டு வந்தோமா, வந்து சும்மா நின்னோமா, நாலஞ்சு ரியாக்ஷன் கொடுத்தோமா, போனோமான்னு இருங்க. இது கூட நல்லா தான் இருக்குது பார்க்க. டான்ஸை விட இது எவ்வளோ பெட்டர்னு சொல்லலாம்.
அழகாதானடா இருக்கு. டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
ஒரு அந்த மாதிரி வருமா? Mind blowing. வந்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வந்து வருமா?
டைலா டைலா பிபி டும்மு.
எனக்கு போட்டியா? எது? யாரா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
மாலை மாத்தி போடுறீங்க.
எல்லாம் என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
இவ கிட்ட சொல்லி நிப்பாட்டுங்கப்பா. இவ எந்த விதத்துலையும் இலக்கியா மாதிரியே இல்லை. இலக்கியாக்கு திறந்த மனசு.
அதனாலதான்டா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.
ஆனால் உனக்கு அப்படி இல்லை. அதனால தான் இலக்கியா ஃபேமஸ், நீ இன்னும் ஃபேமஸ் ஆகலை.
நான் என்ன சரி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என் உயிரே போனாலும் பரவாயில்ல.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம்.
இரியா வரேன். நீயாடா? நான் பிச்சைக்காரன் நினைச்சு சோத்த எடுத்துட்டு வந்தேன். எப்ப பார்த்தாலும் பிச்சைக்கார மாதிரியே அம்மா அம்மான்னு கூப்பிடுறியே, கொஞ்சம் ஸ்டைலா மம்மின்னு கூப்பிட கூடாதா?
நம்ம என்னதான் நீங்க
கடைக்கு வந்திருக்க, எதுக்குடா அவ்வளவு கேமரா வந்திருக்க? மூடிட்டு வரல, சிப்ப போடுறா.
ஏய் வேண்டாம் இப்ப ஃபேஷன்.
அது ஒண்ணு இல்லடா, அது நல்லா தான் இருப்பான். அது கொஞ்ச நாளா.
அது என்ன கிடையாது, ஜீன்ஸ போட்டு கரெக்டா இடுப்பு தெரியுற மாதிரி பனியன பேண்ட் மேலே உட்கார வைக்கிறது.
நீங்கள் உண்மையாகவே லெஜெண்டாக இருந்தால் அடிக்கடி இன்ஸ்டாக்குள்ளே போனால் ரீல்ஸ் பார்க்கும்போதெல்லாம் அடிக்கடி உங்கள் கண்ணில் படுற ரீல்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக தொப்புல காமிச்சிட்டு தான் ரீல்ஸே பண்ணுவாங்க. இப்போல்லாம் தொப்புல காமிக்காமல் ரீல்ஸ் பண்ணுறதான் ரேரு. இப்போ தொப்புல காமிக்கிறது ரீல்ஸ் பண்ணுறதான் எப்பவும் நடக்கிற மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி ராஜா, இரு, இரு, இரு. உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ. அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்க.
பிடிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ? யாராண்டா என்ன பாஸ்?
பொண்ணு மட்டும்தான் பார்க்க நல்லா இருக்கு, மற்றபடி டான்ஸு வரல. அந்த பாட்டு ஓடுது தெரியுமா, அந்த பாட்டுக்கு நேராக டைமிங்குக்கு வாயசைக்க வரல, ஒன்றுமே வரல. கடவுள் மட்டும் அழகாக படைச்சிருக்காரு, மற்றபடி வேற ஒன்றுமே படைக்காம விட்டாரு.
இங்க ஒரு ஜிம்மி, இங்க ஒரு கெட்ட பாரு, உனக்காக மட்டும் இருக்க பாரு. ஐயா
எனக்கு நீ பதட்டத்தை கொடுக்குறப்ப உனக்கு நான் பயத்தை காட்டுவேன்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
எனக்கு நீ பயத்தை காட்டுறப்ப உனக்கு நான் பரலோகத்தை காட்டுவேன். பயத்தை காட்டுறப்ப உனக்கு நான் பரலோகத்தை காட்டுவேன்.
காட்டு, நான் பாக்கணும்.
பரலோக
என்னடா நொல்லைங்கண்ணா இப்பதான் இருக்குது.
நம்ம அண்ணனுக்கு சினிமாவில் சாமியாரோ இல்லாட்டா ஐயரோ இல்லாட்டா ஜோசியரோ ஏதாட்டும் ஒரு கேரக்டரில் நடிக்க வைக்க 10 பொத்தமும் பக்காவாக இருக்குது. உங்களால் முடிஞ்சால் ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாருங்க.
எனக்கு மட்டும் சினிமால வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சுன்னா
புடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
இவனை கொன்னுடலாமா?
உன்னால நான் துடிக்கிறேன்.
சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
இதை பார்க்கும்போது எப்படிமா இருக்குது? இப்போ பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஐட்டம் இருக்குது, அந்த ஐட்டத்தை ரூம் போட கூடுற மாதிரி இருக்குது இவன் பண்ணுறதை பார்க்கும்போது.
நாத்த முத்தானே, நல்ல முத்தானே.
நல்ல முத்துரா,
உங்க உருவத்தை பார்த்து ஓனா நினைச்சு மோதிட்டோம். ஆனா மோதனதுக்கு அப்புறம் தான் தெரியுது நீங்க டயட்ல இருக்கிற டைனோசர்ஸ்னு.
இந்த பாட்டில் இடுப்பு இருக்கானான்னு ஒரு லைன் வச்சு தெரியுமா? இடுப்பு மட்டும்தான் இல்லை, மற்றபடி எலும்பு மட்டும்தான் இருக்குது. நம்ம ப்ரோவை பற்றி சொல்லணும்னா உண்மையாக வெறித்தனமாக தான் இருக்குது. நான் வந்து இந்த டான்ஸை நான் குறைய சொல்ல மாட்டேன், பார்க்க நல்லா தான் இருக்குது. வெறித்தனமாக எடிட் பண்ணி வச்சிருக்காரு மனுஷன்.
கால் ரொம்ப சூம்பி போயிருக்குது, போலியோ அட்டாக்கான கோழி. சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ அடேங்கப்பா.
உங்கள் உள் மனசை தொட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் வந்து அந்த ஆண்டியோட ஃபேஸை மட்டும் தான் பார்த்தேன், மற்றபடி எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
Hey, y'all, come look at this.
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
ஒரு மானுட்டி தோத்தேனடி உன்னை ஜெயிக்க எனக்கு வேற வழி தெரியல.
ஆய் வருதுண்ணே. என்ன உங்களுக்கு வராதானே?
நம்ம அண்ணனோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, வயிறு ஃபுல்லாக தின்னுட்டு பாத்ரூமில் கடந்து முக்கு முக்குன்னு முக்கிட்டு கிடக்கிற மாதிரியே இருக்குது. நீங்கள் வேணால் நல்லா பாருங்களேன் அண்ணனோட ரியாக்ஷனை, அப்படி தான் இருக்குது. பாத்ரூமில் கடந்து முக்கு முக்குன்னு முக்குற மாதிரி தான் இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.